ஒரு பேருந்து வேண்ட வேண்டுமாக இருந்தால் பேராசிரியர்களே எவ்வளவு பெரிய நிதி தேவை, இதிலிருந்து எவ்வளவு எவ்வளவு நிதி உங்களுக்கு கிடைக்கும், எவ்வளவு குறை நிரப்பு செய்ய வேண்டும், அதற்கான என்ன திட்டங்கள் இருக்கிறது?
குறைந்தது முப்பது மில்லியன் நிதி தேவைப்படும். கிட்டத்தட்ட ஒரு இருபது ஒரு மில்லியன் பெற்றுக்கொள்றதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றோம்.
விடுவா.
மருத்துவர்கள் வந்து எப்பொழுதும் ஒருக்க வந்து சேவை செய்கிற, அதாவது நோயாளியை பார்த்து மருந்து கொடுத்துட்டு போனால் மட்டும் பிரயோசனம் இல்லை.
வணக்கம்.
வணக்கம்.
முதலாவதாக உங்களிடம் கேட்க வேண்டும், வருகின்ற பத்தொன்பதாம் தேதி ஜூலை மாதம் Srinivas Live in Concert உங்களுடைய மருத்துவ பீடத்தினால் ஒழுங்கு செய்யப்படுகிறது. அதனுடைய அடிப்படை காரணம் என்ன பீடாதிபதி அவர்களே?
அடிப்படை காரணம் வந்து எங்களுடைய மருத்துவ கல்வி சமூகத்து மட்டத்தில் கொண்டு செல்வதற்கான ஒரு முயற்சி. முக்கியமாக யாழ் போதனா வைத்தியசாலையிலாம் எங்களுடைய மாணவர்கள் அந்த பயிற்சியை மேற்கொள்வார்கள்.
ம்
ஆனால் நாங்கள் இப்பொழுது வெளி வைத்தியசாலைகளில் தெல்லிப்பளை, சாவகச்சேரி, ஊராத்துறை போன்ற வைத்தியசாலைகள், கிளிநொச்சியில் கூட இவர்களுக்கான பயிற்சிகளை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். ஏற்கனவே தெல்லிப்பளை வைத்தியசாலையில் அந்த பயிற்சிகளுக்கு மாணவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாது சமூகத்தில் போய் பணியாற்றுகிற தன்மையை ஏற்படுத்தினால் தான் எதிர்காலத்தில் அவர்கள் சமூகத்துடன் ஒன்றிய ஒரு வைத்தியர்களாக வரக்கூடியதாக இருக்கும் என்ற காரணத்தினால் அவர்களுக்கு தேவையான அந்த போக்குவரத்து வசதிகளை நாங்கள் ஏற்படுத்தி கொடுப்பதற்காக இந்த நிகழ்ச்சியை ஒன்று, இசை நிகழ்ச்சி ஒன்று
ம் இசை நிகழ்ச்சி போக்குவரத்து வசதி என்று சொன்னால் பீடாதிபதி அவர்களே என்ன வேண்ட போகிறீர்கள்?
நாங்கள் ஒரு பேருந்து பஸ் ஒன்று கிட்டத்தட்ட ஐம்பது மாணவர்கள் செல்லக்கூடிய ஒரு பஸ், மாணவர்களும் ஆசிரியர்களும் செல்லக்கூடிய ஒரு ஐம்பது இருக்கைகளை கொண்ட ஒரு பேருந்து ஒன்றை வழங்க வாங்குறதுக்காகத்தான் நாங்கள் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கோம்.
ம் பேருந்து ஒன்று. சரி. சங்கீதன் சங்கீதன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்கின்ற பொழுது Srinivas ஐ கூட்டிக் கொண்டு வந்துதான் இந்த இசை நிகழ்ச்சியை செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணப்பாங்கு ஏன் உங்களுக்கு வந்தது? ரெண்டு பேருக்குமே ரோயல் பிரதீப் நீங்களுமே இதுக்கு பதில் சொல்லலாம். என்ன காரணம் Srinivas வர வேண்டும் என்று?
உண்மையிலே நாங்கள் எங்களுடைய பீடத்திலேயும் க கல்வி கற்கின்ற மாணவர்களிலே திறமையான இசை நிகழ்ச்சியை செய்யக்கூடிய மாணவர்கள் இருக்கிறார்கள். நாங்கள் திட்டமிட்டு கொண்டு செல்லும் போது எங்களுடைய மாணவர்களை வைத்து ஒரு நிகழ் இசை நிகழ்ச்சி நடாத்தி அதன் மூலம் நிதி திரட்டுவதற்குரிய திட்டங்கள் இருந்தது. இந்த திட்டம் சென்று கொண்டிருக்கும் போது எங்களுக்கு ஒரு நல்லுள்ளம் ஒருவரிடம் இருந்து, அவர் Srinivas இனுடைய ஒரு இணைபிரியா நண்பர், அவரிடமிருந்து ஒரு எங்களுக்கு ஒரு அழைப்பு மாதிரி ஒரு கிடைத்த வாய்ப்பு போலதான் இது. அப்ப நாங்கள் இந்த வாய்ப்பை பற்றி கொண்டு பயன்படுத்தி ஒரு இசை நிகழ்ச்சியை நடாத்தி அதன் மூலம் வருகின்ற வருமானத்திலே எங்களுக்கு தேவையானதை பெற்றுக்கொள்வதற்குரிய முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம்.
ம் பயன்
இதோடு நின்று விடாமல் எங்களுடைய மாணவர்களுடைய இசை நிகழ்ச்சியும் ஸ்ரீனிவாசனுடைய இசை நிகழ்ச்சிக்கு முன்னைய தினம் எங்களுடைய கல் பல்கலைக்கழகத்தில் இடம்பெற இருக்கின்றது.
ம். இடம்பெற இருக்கு. உங்களுடைய மாணவர்களுடைய இசை நிகழ்ச்சி முதலாம் நாள் பதினெட்டாம் தேதி ஜூலை மாதம் இடம்பெறுகிறது.
பதினெட்டாம் தேதி
பத்தொன்பதாம் தேதி ஸ்ரீனிவாசனுடைய இசை நிகழ்ச்சி.
ஸ்ரீனிவாசனுடைய இசை
ராயல் பிரதீப், உங்களிடம் தான் கேட்க வேணும். நீங்க தான் இது ஒழுங்கு அமைப்பு குழுவினுடைய தலைவராக இருக்கிறீர்கள். Srinivas தனியே வருகிறாரா? அவருடைய இசைக்குழுவினர் வருகிறார்களா? யார் யாரெல்லாம் வருகிறார்கள்?
இதிலே வந்து பார்த்தோமாக இருந்தால் இந்தியாவினுடைய பிரபல்ய பாடமான பாடகரான Srinivas அவரும், அவருடைய மகளான சரண்யா Srinivas அவர்களும், அவரோடு கூட இருக்கிற வேறு இந்திய பாடகர்கள் சில ஜீவன் மற்றும் அக்ஷயா அவர்களும், யாழ்ப்பாணத்திலிருந்து கில்மிஷா அவர்களையும், மற்றுமாக எங்கள் சக்தி டிவியின் வந்து shakthi க்ரோன் டிவியிலே வந்து வின்னராக இருந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வின்னராக இருந்த பிரணவி அவர்களையும் நாங்கள் வந்து விசேடமாக இங்கே வந்து இந்த நிகழ்ச்சியிலே எதிர்கொள்கிறோம்.
ம். கேட்டு அதாவது பிரணவியும் வந்து கில்மிஷா, பிரணவி எங்கள் நாட்டவர்கள்.
எங்கள் நாட்டவர்கள்,
அதே நேரத்திலே ஸ்ரீனிவாசோடு சேர்ந்து அவருடைய மகள் சரண்யா Srinivas, அதே நேரத்திலே ஜீவன், அக்ஷயா அவர்கள் சரிகமபாவிலே முன்னர் காலத்திலே வெற்றி பெற்ற போட்டியாளர்கள்.
அவருடைய மகள் ஜீவன், அக்ஷயா பெற்றவர்.
அவர் இவர்களும் சேர்ந்து வருகிறார்கள். அவருடைய இசைக்குழு தனிப்பட்ட இதில் வருகிறதா?
ஆம், பேண்ட் அவர்களுடைய பேண்டே இந்தியாவிலிருந்தே வருகிறார்கள்.
அதாவது பேண்ட், இசைக்குழு
அப்போ இது ஒரு பார்க்க போனமாக இருந்தால் முற்றிலுமே இது ஒரு ஒரு சிறப்பான பிரண்டமான ஒரு.
ஒரு பிரம்மாண்டமான ஒரு இசை நிகழ்ச்சியாக அமைய போகிறது. பிரதீப், எங்கு நடக்க போகிறது? சங்கீதம் எங்கு நடக்க போகிறது?
யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையத்திலே இடம்பெற இருக்கின்றது. ஜூலை மாதம் பத்தொன்பதாம் தேதி மாலை ஆறு மணி தொடக்கம்.
ம் ஆறு மணி தொடக்கம் வள்ளுவர் யாழ்ப்பாணம் மையத்திலே இடம்பெற போகிறது.
திருவள்ளுவர் பண்பாட்டு மையம்
எத்தனை பேர் வருவார்கள் எதிர்பார்க்கிறீர்கள்?
நாங்கள் கிட்டத்தட்ட அறுநூறு பேரை எதிர்பார்க்கின்றோம். அந்த மண்டபம் அவ்வளவு பேரை தான் கொள்ளும். தற்பொழுது அந்த டிக்கெட்டுகளுக்குரிய டிமாண்ட் வந்து கூடி செல்கிறது.
கூடித்தான் செல்கிறது. உண்மையாகவே ஒரு பேருந்து வேண்டும் வேண்டுமாக இருந்தால் பேராசிரியர்களே எவ்வளவு பெரிய நிதி தேவை? இதிலிருந்து எவ்வளவு எவ்வளவு நிதி உங்களுக்கு கிடைக்கும்? எவ்வளவு குறை நிரப்பு செய்ய வேண்டும்? அதற்கான என்ன திட்டங்கள் இருக்கிறது?
ஏற்கனவே இவர் குறிப்பிட்ட மாதிரி ஒரு நல்லுள்ள மொரால் வந்து மற்றது Srinivas அவர்களும் அவர் தன்னுடைய காசை எடுக்காமல் மற்ற அவர்களுக்குரிய அந்த செலவுகள் அனைத்தையும் மிஸ்டர் மகாதேவன் என்று அவர் ஒரு பிலந்த்ராபிஸ்ட் வந்து அவர் கொட்டாக் என்ற ஒரு நிறுவனம் நூற்றுக்கு மேற்பட்ட வச்சுக்கிட்டார்.
ஆ
அது சரவணபவன் அவர் எனக்கு பழக்கம் ஏற்பட்டது எங்களுக்கு என்னென்னு சொன்னால், அவர் எங்களுடைய வைத்திய சேவைக்கு முக்கியமாக சிறுநீரகத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கிட்டத்தட்ட ஏழு சிறுநீரகத்தை பழுது பார்க்கிற இயந்திரங்களை ரெண்டு வருஷத்துக்கு முன்னர் யாழ் போதனா வைத்தியசாலைக்கும் முல்லைத்தீவு வைத்தியசாலைக்கும் மல்லாவி வைத்தியசாலைக்கும் கொடுத்திருந்தார் நன்கொடையார்.
ம். ம்.
அவர் அப்போ தொடர்ந்து அவர் அப்படியான வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார். அப்பொழுது எங்களுடைய இந்த பஸ் சேவையை கதைத்த பொழுது அவர் சொன்னார், தான் இதற்கு Srinivas அவர்களுடன் கதைச்சு இதை தான் ஒழுங்கமைத்து செய்தரலாம் என்று.
ம்.
அப்பொழுது நாங்கள் ஏற்கனவே மாணவர் சொன்ன மாதிரி இதை எங்களோட மாணவர்களுடைய நிகழ்ச்சியாக நடத்தியிருந்த நாங்கள் இப்போ இதை சேர்ந்து செய்யும் பொழுது எங்களுடைய மாணவர்களுக்கும் அது ஒரு நல்ல உற்சாகம் மற்றும் அவர்களும் நிறைய விடயங்களை அறிந்து அறிந்து கொள்ளலாம்.
உற்சாகத்தை கொடு. இப்போ முதலாவது நாள் நிகழ்ச்சி உங்களோட நிகழ்ச்சி இடம்பெறுகின்ற பொழுது Srinivas ஒரு சிறப்பு அதிதியாக வருவாரா? உங்களுடைய பாடல்களை பார்ப்பாரா? உங்களுடைய நாட்டு கலைஞர்களுடைய பல்கலைக்கழகத்திலிருந்து அற்புதமான பல பாடல்கள் வெளியே வந்திருக்கிறார்கள். சில நேரத்தில் வெளியே வராமல் அதுக்குள்ளேயே இருந்திருக்கிறார்கள். Srinivas உக்கு பார்ப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும் தானே? இருக்கிறதா அவ்வாறு?
நிச்சயமாக Srinivas அவர்களும் அவருடைய குழுவும் எங்களுடைய நிகழ்ச்சியை வந்து பார்வையிடுவார்கள். அந்த தருணத்தில் நாங்கள் ஸ்ரீனி டைன் வித் Srinivas என்று அவருடன் கலந்து அவருடைய அவருடைய அவரை வாழ்த்து விருந்து வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்துக்கின்றோம்.
இந்த விருந்து உபசாரத்தில் ஈடுபட்டு அந்த ஒரு கை வாய்ப்பையும் ஏற்படுது. அப்போ நான் நினைக்கிறேன் கேட்டது போல் எவ்வளவு பெரும் பெருந்தொகை இதுக்கு தேவைப்படும்? ஏதாவது எண்ணப்பாங்கு இருக்கிறதா உங்களுக்கு இந்த ஒரு பேருந்து வேண்டுவதற்காக?
எங்களுக்கு குறைந்தது முப்பது மில்லியன் நிதி தேவைப்படும். அப்போ நாங்கள் இந்த நிகழ்ச்சியின் ஊடாக கிட்டத்தட்ட ஒரு இருபது ஒரு மில்லியனை
பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.
பெற்றுக்கொள்றதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றோம்.
அப்போ அறுநூறு பேர், முப்பது மில்லியன் மூன்று கோடி. டிக்கெட் ப்ரைஸஸ் என்ன மாதிரி இருக்கிறது?
டிக்கெட்
ஆ தெரியும், நீங்க தெரிஞ்ச சொல்லுங்க டிக்கெட் ப்ரைஸஸ்.
டிக்கெட் ப்ரைஸஸ் வந்து நாங்கள் பேசிக்காக வந்து ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் ஐயாயிரம் ரூபாயிலிருந்து இருபத்தைந்து இருபத்தையாயிரம் ரூபாய் வரை நாங்கள் இதுக்கு, அதாவது ஐயாயிரம் ரூபாய், பதினையாயிரம் ரூபாய், பத்தாயிரம், இருபத்தஞ்சு என்று சொல்லி வைத்திருக்கிறோம்.
ம்
இவ்வாறான நாங்கள் அந்த டிக்கெட்டுக்கான ப்ரைஸ் வைத்ததற்கான காரணமே எங்களுக்கு ஆசன இப்போ ஆசன எண்ணிக்கைகள் வந்து குறைவாக இருக்கிறதால, அப்போ நாங்கள் இவ்வாறான ஒரு ஒரு க முறையை கையாளும் பொழுது நாங்கள் வந்து அதிக அளவிலான நிதியை திரட்டக்கூடியமாக இருக்கும்னு நாங்கள் யோசிக்கிறோம்.
குறைவாக இருக்கிறது. இல்லை, இப்ப இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு நோக்கத்துக்காக, ஒரு சமூக நோக்கத்துக்காக, ஒரு சேவைக்காக பல பேர் தனவள்ளர்கள் இருபத்தையாயிரம் ரூபா ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்தும் வேண்டுவார்கள்.
அதான்
அது அந்த நிகழ்ச்சிக்காக அவர்கள் கொடுப்பதல்ல, இந்த நிகழ்வினுடைய நோக்கத்துக்காக அவர் கொடுப்பதாகத்தான் இருக்கிறது.
கொடுப்பது.
ஏன் உங்களுக்கு ஒரு இதை விட ஒரு பரந்த வெளிக்குள் போயிருக்கலாமே என்ற சிந்தனை வரவில்லையா? இப்பொழுதுதான் உங்களுக்கு வருகிறதா? கணக்க பேர் அதை பற்றி கேட்கின்ற பொழுது
இல்லை, நாங்கள் பல ஆப்ஷன்ஸ் பார்த்து நாங்கள். ஆனால் ப்ராப்ளம் என்னென்னு சொன்னால், திறந்த வழியில் போகும் பொழுது அந்த
அதை கட்டுப்படுத்துவது
அந்த கட்டுப்படுத்துவது மட்டுமில்லை, அதனுடைய நிகழ்ச்சியின் தரமும் விளம்பக்கூடிய வைக்கக்கூடிய ஒரு சிறந்த வெளி அரங்கொண்டு எங்களிடம் இல்லை.
தர வாய்ப்புகள் இருக்கு.
அப்படி ஒரு அரங்கு இருக்குமாக இருந்தால் நாங்கள் அதை அந்த அவ்வாறான நிகழ்ச்சிகளை செய்யலாம்.
பீடாதிபதி அவர்களே, யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் அதிலும் குறிப்பாக இந்த மருத்துவ பீடத்துக்கு தனி முக்கியத்துவம் எங்கள் சமுதாயத்திலே இருக்கிறது. இந்த மருத்துவ பீடத்தினுடைய ஒரு தொன்மையை நீங்கள் சொல்ல முடியுமா? எங்கள் நாட்டிலே முதலாவதாக தோன்றிய மருத்துவமனைகளில் முதல் மூன்றுக்குள்ளே வரக்கூடிய ஒரு மருத்துவமனையாக யாழ் மருத்துவமனை இருக்கிறது. இதிலிருந்து சமூகத்துக்கு சேவை செய்த சில முக்கியமாக விரல்விட்டு எண்ணக்கூடிய சில மருத்துவ பெருந்தகைகளை நீங்கள் எங்களோடு பகிர்ந்து கொள்ள முடியுமா?
முக்கியமாக நீங்கள் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி எங்களுடைய மருத்துவ மேலத்திய மருத்துவ கல் கல்வியானது இலங்கையில் மானிப்பாயிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டது.
ம்.
அது ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தாறாம் ஆண்டு அமெரிக்காவிலிருந்து வந்த doctor Samuel Green American missionaries வந்து முதலாவது பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கப்பட்டு தமிழில் மருத்துவம் படிப்பிக்கப்பட்டது.
ம்.
பின்னர் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதாம் ஆண்டில் கொழும்பு பல்கலைக்கழகம், அதுக்கு பின்னர் பேராதனை பல்கலைக்கழகம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வந்து எங்களுடைய யாழ் பல்கலைக்கழகத்தில் மருத்துவ பீடம் ஆரம்பிக்கப்பட்டது. அந்த மருத்துவ பீடம் ஆரம்பிக்கப்படும் பொழுது நிறைய உலகளாவிய ரீதியாக இருந்த நிறைய வல்லுநர்கள் அந்த மருத்துவ பீடத்துக்கு வந்து படிப்பிக்கிறதுக்கான வேலையில் ஈடுபட்டார்கள். ஆனால் யுத்தம் காரணமாக படிப்படியாக அவர்கள் அந்த மருத்துவ பீடத்தை விட்டு பல இடங்களுக்கு செல்ல வேண்டிய நிலைமை வந்துவிட்டது. இதன் காரணமாக ஒரு கட்டத்தில் மருத்துவ பீடத்தை மூட வேண்டிய நிலைமை கூட ஏற்பட்டது.
வந்து ஆஹா
அப்படியான நிலைமையில் கிட்டத்தட்ட பன்னிரண்டு ஆசிரியர்கள் மட்டும்தான் அந்த காலத்தில் க போதிக்கக்கூடிய இருந்தார்கள். அவர்களுடைய வழிகாட்டலும் ஊடாக நிறைய இப்பொழுது கொழும்பாக இருக்கலாம் அல்லது யாழ்ப்பாணமாக இருக்கலாம். யாழ்ப்பாண வை வைத்தியசாலையில் இருக்கின்ற நிபுணர் வைத்திய நிபுணர்களில் கிட்டத்தட்ட தொண்ணூற்றைந்து வீதமானவர்கள் யாழ் மருத்துவ பீடத்திலிருந்து வந்தவர்கள்.
வந்தவர்கள் தான்
மற்ற அதை விட கொழும்பிலும் நிறைய பெரிய வைத்தியர்கள். நான் ஒரு ஒவ்வொருவருடைய பேரை நான் சொல்ல சொல்ல விரும்பவில்லை, ஏனென்றால் இல்லை நிறைய பேர் இருக்கணும்.
சொல்ல முடியாது.
அவர்கள் இங்கே மிகவும் புகழ் பூத்தவர்களாக சத்திர சிகிச்சை நிபுணர்களாக இருக்கணும், என்பு சத்திர சிகிச்சை நிபுணர்களாக இருக்கணும், மற்றது புற்றுநோயியல் இருக்கணும், பொது மருத்துவத்துறை மற்றும் எல்லா துறைகளிலும் சிறந்து விளங்குகின்ற மருத்துவர்களை நாங்கள் எங்களுடைய ப மருத்துவ பீடம், அது மட்டும் உலகளாவிய ரீதியாகவும் பலர் நல்ல நல்ல பொசிஷன், அதாவது மருத்துவர்களாக சேவை செய்கிறார்கள்.
எல்லா துறைகளிலுமே அவர்கள்
பல்கலைக்கழக மருத்துவ பீடங்கள், உலகளாவிய மருத்துவ பீடங்களால் பேராசிரியர்களாக இருக்கிறார்கள்.
விரிவுரையாளர்களாக.
அதை விட சிலர் வந்து அந்த கேர், கேன்சர் போன்ற கேர்களை கொடுக்கறதுக்கான இதுக்குரிய தலைவர்களாகவும் இருக்கிறார்கள்.
இருக்கிறார்கள். ஆம், பீடாதிபதி அவர்களே, மருத்துவ துறையிலே படிப்பவர்களாக இருந்தால், அது மருத்துவர்களாக இருந்தால், பிறகு மருத்துவர்களாக வருகின்ற பொழுது அவர்கள் சத்திர சிகிச்சை செய்பவர்கள், ஆம், அ, நோயாளிக்கு மருந்து கொடுப்பவர்கள், அதோடு அவர்களுடைய பொறுப்பு முடிவடைகிறதாக பொதுவாக சொல்லுகிறார்கள். ஆனால் ஆம், அந்த மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு தலைமைத்துவ பண்பு எந்த அளவு முக்கியமாக இருக்கிறது? அதை உங்களுடைய பல்கலைக்கழகம் எவ்வாறு அதை செப்பனிட்டு செப்பனிட்டு கொடுக்கிறது?
இல்லை, மிக மிகவும் நல்ல கேள்வி. மருத்துவர்கள் வந்து எப்பொழுதும் ஒருக்கு வந்து சேவை செய்கிற, அதாவது நோயாளியை பார்த்து மருந்து கொடுத்துட்டு போனால் மட்டும் பிரயோசனம் இல்லை, அதுக்குரிய சேவைகளை விருத்தி செய்யக்கூடியவர்களாக இருக்கணும்.
ம்.
இன்றைய மருத்துவத்துறையானது மிகவும் வேகமாக வளர்ந்து வருகின்ற ஒரு துறை. அதில் வந்து இப்பொழுது ரோபோட்டிக்ஸ் வருது, ஏஐ வருது, டிஜிட்டல் ஹெல்த் வருது.
ம். ம்.
இப்போ முக்கியமாக x ray, CT scan, MRI இதுகளெல்லாம் digital மயப்படுத்தப்படுகின்றது.
ம்.
அதே மாதிரி சர்ஜரி எல்லாம் ரோபோட்டிக்ஸ், மினிமல் இன்வேசிவ் அப்படின்னு வருது. இப்படி வரும் பொழுது தலைமைத்துவ பண்பு என்பது ஒன்று வந்து சேவைகளை மக்களுக்கு கொடுக்குற வழங்க ஏற்படுத்தக்கூடிய தன்மையை ஏற்படுத்த வேணும்.
வழங்கவும். ம்.
அதில் வந்து அது அவர்கள் ஒரு நிர்வாகிகளாக இருக்கலாம், மருத்துவத்துறை சார் நிர்வாகிகளாக இருக்கலாம், அல்லது ஈவன் சத்திர சிகிச்சை நிபுணர்கள் கூட அந்த நிர்வாகத்துவ முகாமைத்துவ பண்பை கொண்டவர்களாக இருக்க வேணும். இப்போ இதுக்காகத்தான் நாங்கள் எங்களுடைய அதாவது அண்டர் கிராஜுவேட், அதாவது மருத்துவ மாணவர்களாக இருக்கும் பொழுது அவர்களுடைய அந்த கரிக்குலத்தில் வந்து பாடத்திட்டத்தில் வந்து மிகவும் இவ்வாறான விடயங்கள் ஈடுபடக்கூடிய தன்மையை ஏற்படுத்தக்கூடிய விடயங்களில் அவர்களை ஈடுபடுத்த முடி முயற்சி செய்கின்றோம்.
ம். ம்.
அதில் ஒரு பகுதி வந்து அவர்கள் இந்த சமூகத்துடன் போய் பழக வேணும், மக்களுடன் ஒன்று க கலந்து கதைத்து அதை செய்யக்கூடிய தன்மை உடையவர்களாக வர வேண்டும்.
வர வேண்டும்.
முக்கியமாக மருத்துவத்துறையில் எங்களோட மருத்துவ சேவைகள் வந்து மற்ற நாடுகளுடன் ஒப்பிடுகையில் மிகவும் தரம் வாய்ந்ததாக இருக்குது.
ம்.
எங்களோட அதாவது ஒரு ஆள் அவசர சிகிச்சை நிலைய ஒரு பகுதிக்கு வந்தால் சில நாடுகளில் மத்திய இலக்கணத்தில் காத்திருக்க வேணும். ஆனால் இங்கே மிக விரைவாக செய்வார்கள்.
உண்மை.
ஆனால் தொடர்பாடல் முறையில் அவர் நோயாளர்களுக்கு அந்த வழங்குகிற விடயங்களில் நோயாளர்கள் சில வேளை இவ்வாறான நல்ல சேவைகள் பெற்ற பின்னும் மருத்துவர்களை பற்றி ஒரு சொல்ல சொல்ற சொல்ற நிலைமை காணப்படுது.
குறை சொல்ற இருக்கிறது. ஆகவே பீடாதிபதி அவர்களே, உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொறுப்பு இருக்கிறது. வெளியே விடுகின்ற மருத்துவ பீட மாணவர்கள் மருத்துவர்களாக வருகின்ற பொழுது அன்பாகவும் பண்பாகவும் நேரம் செலவிட்டு நோயாளிகளோடு பழகுகின்ற அந்த ஒரு பக்குவத்தன்மை, அது ஒரு அது ஒரு தலைமைத்துவ பண்பை வழங்குவதை நீங்கள் உறுதிப்படுத்த வேண்டும். மாணவர்களை உங்களிடம் தான் கேட்க வேண்டும், எந்த அளவு உங்களுடைய நிர்வாகம் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கிறது?
இப்ப நான் சொன்ன இந்த விடயங்கள் சார்ந்த இசை நிகழ்ச்சியை படைப்பதற்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிறார்கள். அதன் மூலம் நீங்கள் ஒரு ஒரு தலைமைத்துவ பண்பை பெற்றுக் கொள்ளுகிறீர்கள். அதே நேரத்திலே வேறு வேறு வாய்ப்புகளை எவ்வாறு உங்களுடைய நிர்வாகம் உங்களுக்கு வழங்குகிறது?
உண்மையிலே பீடாதிபதி சொன்னது போன்று எங்களுடைய பாடத்திட்டத்திலேயே இது சம்பந்தமான எங்களுடைய நோயாளிகளுடன் கலந்துரையாடுவதற்குரிய பண்பு, அதோடு நாங்கள் சமூகத்திலே சென்று செய்யக்கூடிய பண்புகள், பிபிடிஎஸ் என்று சொல்லப்படுகிற எங்களுடைய சுய பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட், அப்படியான பண்புகளையும் எங்களுக்கு பாடத்திட்டத்திலே கூட்டிக் கொண்டு செல்கிறார்கள்.
ம். ம்.
அது மட்டுமல்லாது எங்களுக்கு சமூகங்கள், கழகங்கள் போன்ற நிறைய ஏற்பாடு செய்து தந்திருக்கிறார்கள். எங்களுடைய மருத்துவ மாணவர் ஒன்றியம் கூட ஒரு மாணவர்களுடைய தலைமைத்துவத்தை வளர்ப்பதற்குரிய ஒரு சந்தர்ப்பமாக ஏற்படுத்தி தந்திருக்கிறார்கள்.
தந்திருக்கிறார்கள். பிரதீப், நீங்க என்ன சொல்றீங்க?
ஆமாம்,
இப்ப இப்ப இன்னும் உங்கள்ட்ட குறிப்பா நான் கேட்டா, சில நேரங்களில் நீங்களே பார்த்திருப்பீர்கள், மருத்துவ துறையில இருக்கக்கூடிய மருத்துவர் அசம்பந்தமாக அலட்சியமாக சில வழிகளிலே மற்ற நோயாளிகளுடைய மனம் புண்படும் வகையில் இந்த துறையில அது இருக்கவே கூடாது அப்படி இருக்கிறதே நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீர்கள் தானே, பார்த்தும் இருப்பீர்கள்.
ஆமாம், நிச்சயமா.
அது சம்பந்தமா உங்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கிறது ஒரு மாணவனாக இருந்து கொண்டு?
ஒரு மாணவனாக நாங்கள் வந்து அ அதாவது தேர்ட் இயர் ஃபோர்த் இயர்லேயே நாங்கள் வந்து என்ன செய்கிறோம் என்றால், எங்களோட ஹாஸ்பிட்டல்ஸிலேயே நாங்கள் என்ன செய்யணுமாக இருக்கிறால் கல்வி பயிலும் நே நேரங்கள் இருக்கிறது.
ம்.
அந்த நேரங்களிலே வந்து நாங்கள் வந்து என்ன செய்கிறோம் என்றால், எங்களுடைய நோயாளிகளிடமிருந்தே நாங்கள் அதிக அளவிலான அறிவுகளை பெற்றுக்கொள்கிறோம். அப்பயே வந்து அவர்களோட கலந்துரையாடும் பொழுது அவர்களுடைய கவலைகள், மன குமுறல்கள், அநேகமான வித வித காரியங்களை அவர்கள் எங்களிடத்து பகிர்ந்து கொள்வார்கள்.
ம்ஹும்.
அதை நாங்கள் ஆறுதலாக கேட்கிற கேட்க கேட்டு அவர்களுக்கு ஒரு பதில் கொடுக்கிற பொழுதே அவர்களுக்கு வந்து அரவாசிக்கான நோய்கள் போய்விடுது.
அரைவாசி வருத்தம் மாறிவிடுகிறது. ஆனால் மாணவர்களாக இருக்கும்போது சிந்திப்பீர்கள், சில வழியில் பிரபலிய வைத்தியராக இருக்கும்பொழுது அந்த கேட்பதற்கான நேரம் உங்களுக்கு கொடுக்கப்பட வேணுமே.
நேரங்கள் போதாமையா இருக்கு.
அதுதான் ஒரே ஒரு சிக்கல். பீடாதிபதிகளும் இறுதியாக நாங்கள் இசை நிகழ்ச்சி சம்பந்தமான கேள்விகளுக்குள்ள போக போறோம். ஒரு கேள்வி உங்களிடம் கேட்க வேண்டும். யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் பல அற்புதமான மருத்துவர்களை வெளியிட்டிருக்கிறது. உங்களுக்கு நீங்க சொன்னீங்க ஆரம்பத்திலே முல்லைத்தீவு, மன்னார் போன்ற இடங்களிலிருந்தும் பல பேர் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு வருவார்கள். அவர்தான் வடமாகாணத்தில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகம், அங்க வருவார்கள். உங்களுடைய சேவை, உங்களுடைய பல்கலைக்கழகத்தினுடைய சேவை அந்த பிரதேசங்களுக்கும் விருத்தி செய்யப்பட்டிருக்கிறதா? அதே நேரத்தில் அங்கு உள்ள வைத்தியசாலைகளுடைய வைத்தியசாலைக்கு தேவையான உபகரணங்கள், சுத்தம், இவற்றையெல்லாம் ஏதோ ஒரு வகையில நீங்கள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ கவனிக்கிறீர்களா?
இல்லை, நாங்கள் நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி இப்பொழுது இந்த சிறுநீரகம் பழுது பார்க்குற இயந்திரம் இப்போ இன்றைக்கு வடமாகாணத்தை பொறுத்தவரை ஒரு சிறுநீரக நோய் நெப்ராலஜி வந்து எங்களுடைய மருத்துவ பீடத்தெல்லாம் இருக்கிறார். இப்போ அவருடைய சேவை வந்து வடமாகாணத்தில் முழு பகுதிகளுக்கும் இப்பொழுது கிளிநொச்சியில் ஒரு பெரிய மகப்பேற்று வைத்தியசாலை ஒன்று நிறுவியிருக்கிறார்கள். அதில் வந்து இந்த கருவள சிகிச்சை பெறுறதுக்கான இயந்திரங்கள் எல்லாம் பொருத்தப்பட்டிருக்குது. அதுக்கு சேவையை வழங்கக்கூடிய தன்மை இன்னும் கிடைக்கல. அதுக்கு என்னென்னா ஆளணி பற்றாக்குறை. இப்போ அதுக்கு எங்களுடைய மாப்பேற்றுவல் துறையில் இருக்கிற வைத்தியர்கள் அந்த வைத்தியசாலையில் போய் வேலை செய்கிறது.
ம்
இன்னும் கூடுதலான வேலைகளை நாங்கள் முக்கியமாக மாங்குளத்தில் ஒரு ரீஹபிலிட்டேஷன் ஹாஸ்பிட்டல் வந்து இவ்வாறான இடங்களில் எங்களுடைய சேவைகளை முக்கியமாக மருத்துவ பீடமோ அல்லது பல்கலைக்கழகமோ மருத்துவர்களையோ அல்லது தாதியரையோ அல்லது மாணவர்களை வெளியிலே சமூகத்துக்கு விடுறதில்லை.
ம்
மாணவர்களை புடம் போட்டு அவர்களுக்கு தேவையான அறிவை, அதாவது உள்ளூரில் இருக்கிற தேவைகளுக்கு அவர்கள் எவ்வாறு வேலை செய்யலாம் என்ற அறிவை கொடுத்து அவர்களை அந்த சமூகத்துடன் சேர்ந்து வேலை செய்ய பண்ணக்கூடிய தன்மையுடையதாக ஒரு பல்கலைக்கழகம் பெற வேண்டும்.
வர வேண்டும்.
அதற்கு எங்களுக்கு சமூகத்துடன் சேர்ந்து வேலை செய்ய வேணும். அங்கே இருக்கிற பிரச்சனைகளுக்கு தேவையான ஆய்வுகளை செய்ய வேணும். அந்த ஆய்வுகளை கொண்டு எங்களுடைய பாடவிதானங்களை ஏற்படுத்தி மாணவர்களை பயிற்றுவிக்க வேணும்.
பயிற்றுவிக்க வேண்டும். நீங்கள் சொல்லுகின்ற பொழுதே பீடாதிபதி அவர்களே, மனதிலே பெரிய நம்பிக்கையும் வருகிறது. உங்களுடைய அந்த திட்டம், சிந்தனை எல்லாம் மக்கள் மத்தியிலே சென்றடைய வேண்டும் என்பதாகவே இருக்கிறது. இறுதியாகவே மாணவர்களை உங்களிடம் கேட்க வேண்டும். நீங்கள் இந்த நிகழ்ச்சியை ஒழுங்குபடுத்துகிறீர்கள், சரியான வகையிலே இந்த நிகழ்ச்சி ஒழுங்குபடுத்தப்பட வேண்டும். ஏதாவது ஒரு பிழை வந்தால், ஒரு இந்தியாவிலிருந்து ஒருவர் வருகின்ற பொழுது கொஞ்சம் பிழை வந்தால் பத்து மடங்காக எங்கள் சமூகம் பேசும். அதை தவிர்ப்பதற்கு என்னென்ன ஒழுங்குமுறைகளை நீங்கள் செய்கிறீர்கள்? பாதுகாப்பை எவ்வாறு உறுதிப்படுத்துகிறீர்கள்?
உண்மையில் நாங்கள் செய்கின்ற பொழுது எங்களுக்கு மிகவும் அனுபவம் வாய்ந்த விரிவுரையாளர்களை எங்களுடைய ஆலோசகர்களாக நாங்கள் உள்ளெடுத்துகின்றோம். அனைத்து விடயங்களையும் நாங்கள் அவர்களுடைய ஆலோசனைகளுடன் தான் நாங்கள் அனைத்து விடயங்களையும் செய்கின்றோம். பாதுகாப்பு என்று பார்க்கின்ற பொழுது நாங்கள் எங்களுடைய மாணவர்களை கொண்டு அதை விட பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் மற்றும் போலீஸ் உத்தியோகத்தர்களுடைய உதவியையும் நாங்கள் நாடியுள்ளோம் பாதுகாப்பிற்காக. அதை விட சரியான திட்டமிடலுக்காக திட்டமிடலில் நிபுணத்துவம் வாய்ந்தவர்களிடமும் நாங்கள் ஆலோசனைகளை பெற்று அதற்குரிய திட்டங்களை வகுத்து தற்பொழுது தயார் நிலையில் உள்ளோம்.
ஆகவே சரியான வகையிலே எல்லாம் ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் உறுதிப்படுத்துகிறீர்கள். அதாவது வருகின்ற பத்தொன்பதாம் தேதி, ஜூலை மாதம் பத்தொன்பதாம் தேதி மாலை ஆறு மணிக்கு யாழ்ப்பாண வள்ளுவர் கலாசார மையத்திலே இந்த Srinivas லைவ் இன் கன்சர்ட் நிகழ்ச்சி இடம்பெறப் போகிறது. என்ன காரணத்துக்காக இடம்பெறப் போகிறதுன்னு சொன்னால், மருத்துவ மாணவர்களுக்கான ஒரு பேருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு காரணத்துக்காகத்தான் இது நடத்தப்படுகிறது. ஆகவே நீங்களும் அதிலே பங்கு கொள்ள வேண்டும். அதிலே பங்கு கொண்டு அந்த டிக்கெட்டுகளை வேண்டி நீங்கள் அதன் மூலமாக நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று சொன்னால், அந்த மருத்துவ சேவையை சமூகத்துக்கு கொண்டு செல்வதற்கான ஒரு கைங்கரியத்தை நீங்கள் செய்கிறீர்கள். எங்களோடு கலையகத்திலே மருத்துவ யாழ்ப்பாண மருத்துவ பீடத்தினுடைய பீடாதிபதி பேராசிரியர் இரா சுரேந்திரகுமாரன் அவர்களும், சங்கீதன் மருத்துவ மாணவர் ஒன்றியத்தினுடைய தலைவர் சங்கீதன் அவர்களும், அதே நேரத்தில் இந்த மெல்லிசைய நிகழ்ச்சி ஏற்பாட்டுக் குழுவினுடைய தலைவர் ரோயல் பிரதீப் அவர்களும் கலையகத்தில் இணைந்து கொண்டிருந்தார்கள். உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய இந்த செயற்பாடு வெற்றி பெற வேண்டும் என்று நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். நன்றி
நன்றி. இந்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறுகிறேன்.
நன்றி.
நன்றி நன்றி.